அடுத்த செய்தியாக ஸ்ரீ டிவியில் தொடர்ந்து நம்ம ஓராண்டு காலமாகவே பார்த்துட்டு இருக்கோம். தொடர்ந்து ரயில்களை கவிழ்க்க ரயில் நிலையங்களில் நடக்கக்கூடிய அந்த சதிகளை பார்த்துட்டு இருக்கோம். ரயில் பெட்டிகள் திடீரென பற்றி எரிவது, ஆங்காங்கே அந்த டயரை வைக்கிறது, அப்புறம் டூ வீலரோட வீலை தண்டவாளத்தில் வைக்கிறது, இதெல்லாம் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். போல்ட் நெட்டெல்லாம் கழட்டி போட்டிருந்தது. இப்போது சென்னை ட்ரிவாண்ட்ரம் எக்ஸ்பிரஸ் இந்த ட்ரெயின் வந்து கோயம்புத்தூர் பக்கத்தில் பீளமேடு ஸ்டேஷனை தாண்டி வரும்போது ஒரு மிகப்பெரிய சத்தம் கேட்டிருக்கிறது. அப்போ அந்த ட்ரெயின் பைலட் என்ன பண்ணியிருக்காருன்னா, வண்டியை நிப்பாட்டிட்டு என்னன்னு பார்க்கும்போது சில இடங்களில் கான்கிரீட் கற்கள் உடைந்து கிடந்திருக்கு. அதன் பிறகு வந்து போலீஸ் நிலையத்தில் அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. இதுவும் ஒரு சதியாக இருக்குமா? நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இப்போ சிசிடிவி எல்லாம் வச்சு விசாரணை பண்ணிகிட்டு இருக்காங்களா? நீங்கள் சொல்கிற மாதிரி சதியா அல்லது மது குடித்துட்டு அங்கே எல்லாரும் இப்போ ட்ராக்ல தான் எல்லாரும் பார் வசதி இல்லாதனால எல்லாரும் ட்ராக்ல தான் குடிக்கிறாங்க போல இருக்கு. குடிச்சிட்டு அவங்களுக்கு போதை தெளியணுங்கிறதுக்காக இல்லை அந்த போதையிலேயே ஏதாவது நம்ம ஒரு சம்பவம் செய்யணும், ஒரு வரலாற்று முக்கியத்துவமாக இந்த சம்பவம் செய்யணும். என்னடா செய்யலான்னா ஒரு ட்ரெயினில் ஒரு 200 300 பேர் வரான்னா அவன் கவிழ்ந்து செத்தான்னா அதை பார்ப்பதற்கு ஆனந்தம் அப்படின்னு நினச்சிட்டு இந்த காங்கிரீட் கல்லை வச்சானுங்க. ஏன்னா அவங்களே சொல்லியிருக்காங்க மது போதையினால் அங்கே உட்காந்தெல்லாம் சாப்பிட்றாங்க. சரியாக ஒரு மாதத்திற்கு முன்னால் இதே போகிற ஒரு 4 பேரை அரெஸ்ட் பண்ணாங்க கோயம்புத்தூர்லேயே தான். அவன் பார்த்தீங்கன்னா மது குடிச்சிட்டு தான் இதை வச்சான் அப்படிங்கிறாங்க. இங்கே திருவள்ளூர் மாவட்டத்திலேயே எத்தனை முறை நடந்தது பார்க்குறோம்.
நடந்தது
கவரப்பேட்டையிலேருந்து ஃபிஷ் பிளேட்லாம் எடுத்து வச்சது அது இப்பொழுது வரை விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. சதி இருக்கலாம், ஏன்னா மெனக்கெட்டு போல்ட்டெல்லாம் எடுத்திருக்கான். இப்போ நமக்கு இது போன்ற சம்பவம் நீங்களே சொன்னீங்க, ஒரு வருடமாக இது சம்பந்தமாக நாம் எச்சரித்து வருகிறோம் பல விஷயங்களை. இதை ஒரு டேட்டா வச்சு நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ரயில் கைவிப்பு அதுக்கான சதித்திட்டம் எப்படி நடந்திருக்கு அப்படிங்கிறது சில இது முழுசாக விசாரணை நடைபெறாமல் இருக்குது, இன்னும் அதுக்கான ரிசல்ட் வரல. ஆனால் நார்த்தில் உத்தரப்பிரதேசத்தில் எப்படி எப்படிலாம் நடந்துட்டு இருக்கு இந்த மோடஸ் ஒப்பராண்டி, இது எப்படி ரயில் கவிழ்ப்பு செய்ய வேண்டும் அப்படிங்கிறது ஒரு டுட்டோரியல், அந்த டுட்டோரியல் வீடியோன்னு சொல்லுவாங்கல்ல, எப்படியெல்லாம் செய்யணும் அப்படின்னு. இது பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ஒரு பயங்கரவாதி இது சம்பந்தமாக வீடியோ பேசியது. அந்த வீடியோ ஏற்று உத்தரப்பிரதேசத்தில் பல பேர் செய்துட்டு இருக்குது. இதெல்லாம் நம்ம சேர்த்து கேரளாவில் நடந்த ஒரு சில ரயில் விபத்து, ரயில் எரிப்பு இதுக்கெல்லாம் குறித்தான்.
ரயில் விபத்து,
இதெல்லாம் குறித்து இந்த சதி நடக்குதுன்னு நீ ஏன்டா சொல்ற, ஸ்ரீ டிவியில் உனக்கு இதுதானா வேலை? இப்போ அவங்க வேற என்ன வீடியோ நம்மளை பேச சொல்கிறாங்கன்னு தெரில. ஏதாவது இப்போ புதுசு புதுசாக ஆயுர்வேதிக் இந்த இதெல்லாம் சொல்கிறாங்க, இந்த கொட்டையை சாப்பிட்டா என்னமோ நடக்கும், அந்த பழத்தை சாப்பிட்டா அப்படி ஆகணும், என்னென்னமோலாம் அது மாதிரி நம்ம டிப்ஸ் கொடுக்குற வீடியோ போடணும்னு நினைக்கிறாங்களா?
இளமை திரும்ப வேண்டுமா அந்த மாதிரி.
அது மாதிரி அந்த கொட்டையை சாப்பிடுங்கள், இந்த பழத்தை சாப்பிடுங்கள், நசுக்கி சாப்பிடுங்கள், அப்படியே டபால்னு எடுத்து சாப்பிடுங்கள் இப்படின்னு நம்ம ஏதாவது வீடியோ போடணும்னு நினைக்கிறாங்களான்னு தெரியல. நேஷ்னல் செக்யூரிட்டி சம்பந்தமாக நம்ம ஏதாவது ஒரு வீடியோ போட்டோன்னா தூக்குடா, கௌதமன் பேசியிருக்காரா உடனே அந்த வீடியோ தூக்குடா இப்படிங்கிற ஒரு விதத்துல தான் போயிட்டு இருக்கு. ஏற்கனவே நம்ம ரயில்வே சதி சம்பந்தமாக, ரயில் சதி சம்பந்தமாக பேசினா அந்த வீடியோ இங்கே பிரியா வெங்கட் அவர்கள் பேசினாங்க.
பாலக்காடில் நடந்தது.
அது சம்பந்தம், அதாவது நீ எதுக்கு நேஷனல் செக்யூரிட்டி சம்பந்தமா எச்சரிக்கை எங்களுக்கு வேலை கொடுத்துக்கிட்டே இருப்பியா நீ? வடிவேலு ஒரு சமயம் ஒரு இடத்துல இந்த ஆலமரத்துக்கு கீழே உட்காந்துக்கிட்டு போறோம், ஒருத்தனை அடிப்பார், எனக்கே வேலை கொடுக்குறியா? அவர் வந்து வேலை செய்யாம இருக்கிறது தான் அவருடைய வேலையே. ஆனால் அவரை வேலை செய்ய வச்சிங்கன்னா கோவம் வரும். ஒருத்தன் வந்து இது என்ன அப்படின்றான், அப்படின்னா எனக்கு வேலை கொடுக்குறியா அப்படின்னு அடிப்பார். அது மாதிரி நேஷனல் செக்யூரிட்டி அது இதுன்னு சொல்லி எங்களை அலர்ட் பண்ணி ஏதோ வேலை பார்க்க வைக்கிறியா அப்படின்னு கோவப்படுறாங்களா என்னன்னு தெரியல, உடனே வீடியோ எடுத்துடுறாங்க. இப்பொழுது நம்ம இதை ஒரு சதியாக இருக்கலாம். ஏன்னா அடுத்தடுத்த விஷயங்கள், இதுக்கு முன்னால் நடந்த விஷயங்கள்லாம் இந்த ஹிஸ்டரியை வச்சு நம்ம சொல்றோம். இல்லை உண்மையிலே உங்க மது குடிக்கிறது தான் வைக்கிறாங்க அப்படின்னா, மது குடிக்கிறவனுக்கு இந்த ரயில்வேல ட்ராக்ல வச்சு இது போல கவிழ்ப்பு செய்தி வைக்கணும்னா அது பக்கத்துல இருக்கக்கூடிய எல்லா டாஸ்மாகையும் இழுத்து மூடணுமா மூடக்கூடாதா? அடுத்தது நம்ம அதை கேட்போம்ல. அவனுக்கு டாஸ்மாக்கு பார்ல உட்காந்து சாப்பிட்றதுக்கு வழி இல்லை, அவன் ட்ராக்ல தான் உட்காந்து குடிச்சு இந்த வேலை குடிச்சிட்டு இந்த வேலையை தான் செய்வான் அப்படின்னா ஒன்றும் நீங்கள் மது அந்த டாஸ்மாக்கே இழுத்து மூடணும். அந்த பக்கத்துல எவனா குடிச்சிட்டு போறான்னா அவனை வந்து கண்காணிச்சு அவனுக்கு உள்ள தூக்கி வைக்கணும். 6 மாசம் 1 வருஷம் உள்ள வராம ட்ராக்ல சம்மந்தம் இல்லாம ட்ராக்ல எவனாவது அந்த ட்ரெஸ்பாஸ் பண்ணாலே அவனை தூக்கி உள்ள வைக்கணும். அது மாதிரி பண்ணா இவங்க அடங்குவாங்களா? இதையெல்லாம் தமிழக அரசும் அங்கே ரயில்வே காவல்துறையோடு சேர்ந்து இந்த வேலையை செய்யுமா அப்படிங்கிறது தான் கேள்விக்குறி. முதல்ல இது சம்பந்தமாக முழு இன்னும் வரட்டும் விஷயம். எப்பவும் போல கடைசியில் குடிச்சிட்டு தான் இன்னும் சிசிடிவி வச்சு விசாரணை பண்றோம்னு சொல்றாங்க. பாவம் இங்கே வந்து மதுப்பிரியர், அந்த 4 பேரும் மதுப்பிரியர்களாக கூட இருந்திருப்பாங்க அப்படின்னு தான் நாளைக்கு கேஸை முடிப்பாங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.